இந்த டிவியும் சரி, இன்னைக்கு நாட்டுக்கு எதுக்காவது பயன்படுதா சார்? கெட்டு குட்டிச்சவரா போயிட்டு இருக்கு சார் நாடு. அதனாலதான் ஒரு கவிஞன் ரொம்ப அழகா சொன்னா, ஒரு மனிதனை புதைக்க வேண்டும் என்று சொன்னால் 6 அடி குழி தேவைப்படுகிறது. ஒரு மனிதனை புதைக்கணும்னா 6 அடி குழி தேவைப்படுது. ஒரு குடும்பத்தையே புதைக்கணும்னா 2.5 அடி டிவி போட்டி இருந்தா போதும்னு சொல்லி ஒரு கவிஞன் சொன்னானா, இன்னைக்கு சினிமாவால் அந்த அளவுக்கு நாடு கெட்டு குடிச்சவரா போச்சே. இந்த பாட்டை வச்சுக்கிட்டு என்ன சார் பண்ண முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. ஆனா இந்த மேடையில உங்களை சாட்சியா வச்சு என்னுடைய பெருமையை ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார்.
உனக்கு என்ன பெருமை இருக்குன்னு சொல்ற?
இந்த இப்ப சொல்றேன் பாருங்க, நிஜமாவே இன்னைக்கு விட்டு தள்ளுங்க. இப்ப இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்துச்சுல்ல, அப்பெல்லாம் 10th 12th எக்ஸாமே ஒழுங்கா நடக்கல, எல்லாமே பரீட்சைக்கே போகாம பாஸ் பண்ணாங்க. ஆனா நான் படிச்ச காலத்துல 10th public எக்ஸாம்ல 500க்கு 499 எடுத்த ஒரு பேராசிரியர் தான் உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா எனக்காக கொடுங்க.
எவ்வளவு?
10th எக்ஸாம்ல 500க்கு 499 எடுத்தேன் சார்.
உன் பேரு பேப்பர்ல வரல.
எனக்கு அதே வருத்தம் தான் சார். மார்க் ஷீட் எடுத்துக்கிட்டு ஹெட்மாஸ்டர் போயிட்டேன் சார். என்ன சார் 10th எக்ஸாம்ல 500க்கு 499 எடுத்திருக்கேன், ஒரு பேப்பர்ல என் பேர் வரலையேன்னு. அதுக்கு எங்க ஹெச்எம் சொன்னார், மரியாதையா ஓடி போயிரு, 10thல நீ 500க்கு 409 எடுத்திருக்கணும், நீ 1வதுல இருந்து 10வது வரைக்கும் வாங்கின மொத்த மார்க்கே அவ்வளோதான்ட்டார். அதுக்கு நம்ம பேர் வராதா?
சே, ஃப்ராடியா நீ. நான்லாம் அப்போ +2 படிக்கும்போது இப்போ தான் 600 மார்க்கு, அப்போ 1200.
ஆமா. ஆ,
1200க்கு நான் எவ்வளவு எடுத்தேன் தெரியுமா?
எவ்வளோ எடுத்தீங்க?
1194.
ஏன் தெரியுமா யாரும் கை தட்டல?
தட்ட மாட்டாங்க, ஏன்னா நீ போய் சொல்லியிருக்க.
1வதுலேருந்து 12வது.
உன்னைய மாதிரியே நானும் போய் சொல்லுவேன்னு நினைக்கிறாங்க.
ஆ, அப்புறம் என்ன, 1வதுலேருந்து 12வது வரைக்கும் வாங்க மொத்தமாக.
+2ல மட்டும் 1194.
அப்போ நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுத்துருங்கக்கா. இருங்க, உங்க பேரும் வரலையே பேப்பர்ல.
பொய் சொல்ல மாட்டேன்டா. வரலையே.
ஆ ஆ
ஹெட்மாஸ்டர் கேட்டேன், சார் என்ன சார் நம்ம பேர் பேப்பரில் வராமல் இருக்குது அப்படின்னா, செவியோடு விட்டான் ஓடுறாரா என்ன சார் அடிக்கிற அப்படின்னு.
ஆ, ஏன்?
தம்பி அது முழு பரீட்சையில் மட்டும் எடுக்கணும், நீ காப்பரிச்சா அரைப்பரிச்சா முழு பரிச்சை மூணையும் சேர்த்து அவ்வளோதான் எடுத்திருக்கேன் அப்படின்னா.
பாத்தியா, இதுக்கு ஏன் பொழப்பு எவ்வளவோ தேவலாம் சார்.
அது கொடுக்க மாட்டானு உங்களுக்கு. குட்டு குட்டுன்னு குறும்பி தெரிக்க தான் கொடுக்குறாங்க.
சினிமா இன்னைக்கு அந்த அளவுக்கு மோசமா இருக்கே. ஒரு பாட்டு போட்டிருக்கான் சார் இன்னைக்கு, இந்த இலைமறை காயா சொன்னாலும் விரச நிறைந்த பாட்டு இது. எப்படி தெரியுமா கொடுத்துருக்கான்? ஒரு பாட்டு, பழைய பாட்டு ஒன்று கொடுத்துருக்கான். 3 முடிச்சு போடுறதா பாடுறானே சார் பாட்டு.
எத்தனை முடிச்சு?
3 முடிச்சு.
கல்யாணத்தில் நம்ம 3 முடிச்சாடா போட்டோம்.
ஏங்க கல்யாணம்னா 3 முடிச்சு தானங்க போடணும்.
நல்லா யோசிச்சு பாடுறா, நம்ம கொண்டே விட்டோம், நம்மளாடா 3 முடிச்சு போட்டோம்.
ஆ ஆ, அப்புறம்
எவ்வளவோ போட்ட முடிச்சுக்கெல்லாம் செருப்படி நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
பாத்தீங்களா?
எங்கள் ஊர் பக்கத்தில் நாத்தனா முடிச்சுன்னு ஒன்று போடுவாங்க, மாப்பிள்ளையோடு பிறந்தவங்க போடுவாங்க.
சரி. ஆ,
எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு மொத்தம் 4 அக்கா, 4 அக்காவும் ஆளுக்கு 3 முடிச்சு போட்டிருக்குது.
ஆஹா, நான் 3 12, நீங்கள் ஒரு 3, மொத்தம் 15.
நான் ஒரு 3 15 முடிச்சு விடிய விடிய முடிச்ச தகுதி தான்றாங்க.
ஆ, அப்புறம் இப்போ உங்களை ஊரில் என்னன்னு கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா?
முடிச்ச வைக்கன்னு கூப்பிட்றாங்க.
கரெக்டாக கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த செல்ஃபோன் இருக்கிறதுமே சார், சார் ஒன்று நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உண்மையாக இருந்தால் கை தட்டுங்க, இல்லாட்டி வேணாம். இந்த செல்ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாடு நாசமாக போச்சுங்கிறவங்களாம் நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுங்க பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ சப்போர்ட் பார்த்தீங்களா? ஆனால் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ யார் யாரெல்லாம் கை தட்டினாங்களோ எல்லார்ட்டையுமே இந்த செல்ஃபோன் இருக்கு.
இருந்தா தானே தெரியும்.
காலையில எந்திரிச்ச உடனே பல்ல விளக்குறானோ இல்லை செல்ல விளக்குறான் சார். எடுத்த உடனே பல்ல தைக்கிறானோ இல்லை செல்ல தைக்கிறான். எடுத்த உடனே என்ன போட்டிருக்கான் என்ன போட்டிருக்கான். அதுலேயும் இந்த பாருங்க, புத்தாண்டு அன்னைக்கு நேராக ஒருத்தன் மெசேஜ் போட்டிருக்கான் சார். நேராக போன திறந்து பார்த்த உடனே போட்டிருக்கான், பனைமரத்தில் ஏறுனா நொங்கு, தவறி கீழே விழுந்தா சங்கு. மொதல் நாளே வருஷத்தோட மொதல் ஆ
எனக்கு ஒரு அனுப்புனா பாரு, வீட்டுக்கு தேவை காண்டா விளக்கு, அகல் விளக்கு, நெய் விளக்கு, விடிஞ்சிருச்சு எந்திரிச்சு பல்ல விளக்குன்னு அனுப்புறான்டா.
ஆ ஆ ஆ ஆ பாத்தியா, அவ்வளோ மோசமா இருக்கு சார். இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நாடு கெட்டு குட்டிச்சவரா போச்சே. இந்த காலத்துல மகிழ்ச்சியா இருக்குமா? அதுவும் குடும்பம் இன்னைக்கு உருப்படியா இருக்கா சார்? அன்னைக்கு நிகழ்ச்சி லேட் ஆச்சு சார். என் பொண்டாட்டி சொன்ன, அடியாய் பட்டிமன்றம் லேட் ஆச்சு, 2 சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு பட்டிமன்றம் போறேன்னு கொண்டு வந்து கொடுத்தா பிக்கிறேன் பிக்க முடியலங்க. சப்பாத்தி முளை ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன் பிக்க முடியல சார். கோவம் வருமா வராதா?
வரணும்.
என்னாடி சப்பாத்தி இது, இப்போ உள்ள வந்தா பிச்சு போட பிச்சுக்கிறேன். சமயக்கட்டில இருந்து சொல்றா, நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஐயா.
இப்படித்தாயா நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஆ சரி, ஆ
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ ஆ ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன். இப்போ டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறானா.
பாத்தியா, எதுக்கு அது சொல்லுங்க.
உடனே எங்கள் மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுடுத்தேன். அத்தை நீங்கள் சுட்டுடுவாங்க தோசைன்னு.
ஆ சரி,
அந்த அம்மா கொண்டாந்து வச்சுட்டு கண்ணுக்கிட்டே கருப்பாக இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஆ ஆ
என்னன்னு லைட்டு போட்டு பார்க்குறேன். இந்த அம்மா டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லை குப்புற போட்டு மாவு ஊற்றிருக்கடா.
பாத்தியா, இந்த குடும்பம் உருப்படுமா சார்?
இந்த டிவியால் எந்த குடும்பம் நிம்மதியாக இருந்துச்சு?
சீரழிஞ்சு போய் கிடக்கே சார். அன்னைக்கு தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலான்னு போய் ஃப்ரிட்ஜ் போட்டு திறந்த சார். அதுல 4 பட்டு புடவை முண்டாடி சொருகி வச்சிருக்கா ஐயா.
ஏன்?
நீங்க சொல்லுங்க, எந்த ஊர்லயாச்சும் புடவையை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களாக்கா? நான் கேட்டேன், ஏய் இவ்வளோ பெரிய பீரா வாங்கி கொடுத்துருக்கேனே, புடவையை இதில் வைக்காம ஏன்டி ஐஸ் புட்டிக்குள்ள வச்சேன்னு கேட்குறேன். வெயில் காலத்தில் இதில் வச்சு கட்டாதான் குளு குளுன்னு இருக்காதான் இதில் வச்சேங்கிற ஐயா.
அதுக்கு பேர் ஃப்ரிட்ஜ் கிடையாதுயா.
அப்புறம் என்னன்னு மாத்திரம்
நம்ம ஊர்ல பேரை மாத்திரம், அதுக்கு பேர் பிச்சைக்கார பொட்டி என்ன அறிவிக்கப்படுகிறது.
பிச்சைக்காரன் பொட்டியா?
ஆமா, ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்? ஆமா, பாத்தீங்களா?
ஒன்றும் இல்லைப்பா, பட்டிமன்றம் முடிச்சு உங்க வீட்டில் 20,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு பிரிச்சு வாங்கியிருக்கீல்ல, போய் திறந்து பாருங்க, 150 ரூபா ஜாமான் தான் அதில் இருக்கும்.
ஆ ஆமா, ஆ என்ன இருக்கும்?
5 ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன்னு எலும்புச்சம்பழம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும், நேற்று வச்ச மல்லிகைப்பூ, முழுங்க வேண்டிய மாத்திரை, மாத்திரை தூக்கி முழுங்கணும்னா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில் வச்சா மாத்திரை வாடை வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
சத்தியமாக அந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது.
அப்ப உருப்படுறதுக்கு என்னதான் வழி?
இந்த பிரிச்சப்புறம் 10 நாளைக்கு இந்த பெண்களை நம்ம ஆம்பளை கண்ட்ரோலில் விட சொல்லணும்.
எங்க ஆண்கள் கண்ட்ரோல விட்டா என்ன ஆகும்?
அது அப்படியே உள்ளே இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்து குப்பையில் போட்டுவிட்டு நீட்டாக கழுவிட்டு நம்மால் நேராக பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துகிட்டு போவான்.
ஆ ஆ ஆஹா.
கொண்டாந்து ஏற்றினான்னு வச்சுக்க, லோடு லோடாக ஏற்றுவான்.
ஆ
இந்த பெண்கள் வச்சுருக்க பிரிச்சை திறந்தோம்னா கப்பு வாடை அடிக்கும்.
ஆ
நம்ம பிரிச்சை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோடு இருக்கும்.
அடா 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 அடா.
நம்மால் பிரித்து கதவை மெதுவாகத்தான் சாத்துவான்.
ஏன் பாத்தீங்களா?
உள்ளே மூடி திறந்துக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதுலயும் அதுல இருக்கிறத நம்மளால போட்டு எப்படி தெரியுமா பாடுவான் அழகா.
பம்பு சட்டு. இன்னைக்கு நாடு இந்த அளவு குட்டி செவரா போச்சே சார். ஆனா நிஜமாவே சார், இந்த மேடையில உங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு சார்.
என்ன?
தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்னு எங்கெல்லாம் சொன்னீங்கல்ல, நாங்கெல்லாம் சைடுல பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துருக்கோம்.
ஆமா, ஓஹோ.
நம்ம ஊர்ல உங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷல் சேரை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சிம்மாசனத்துல நீங்க அப்படி சும்மா மகாராஜனா உட்காந்துருக்கீங்க. இந்த ஃபோக்கஸ் லைட்டுக்கு, இந்த டெக்கரேஷனுக்கு, இந்த தாய் குளமெல்லாம் சுத்தி இருக்கிறதுக்கும் இந்த சேர்ல உங்களை உட்கார வச்சு பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
நிறமாச கர்ப்பிணிக்கு வளகாப்பு பண்ற விழா மாதிரியே இருக்கு சார். அவ்வளவு ஆனந்தமா இருக்கு சார்.
அந்த சேர் தான் போல இருக்கு. அந்த சேர் உட்கார்ந்ததுலேருந்து கை நம நமன்னு அரிக்குது.
ஆமா, பாத்தீங்களா?